நாம் எல்லாம் ஒன்று சேர்ந்தா நாம் ஆட்சி அறியால் நமக்கு வரும் அதை உருவாக்க வேண்டும் கிட்ட கேட்கிறது அங்க கிட்ட கேட்கறது வேண்டாம் நாம் வாங்க நம்ம ஆளுவோம் நம்ம ஆளுகின்ற காலம் வந்து விட்டது மற்றவர்கள் நம்பி எவ்வளவு காலமாக நம்ம இருக்க போறோம் அவர்கள் நம்ம ஒன்றும் செய்ய போவது கிடையாது நமக்கு தேவை ஏதோ ஒரு எம்எல்ஏ ஒரு எம்பி கிடையாது நமக்கு தேவை முதலமைச்சர் துணை முதலமைச்சர் அதிகாரம் ஆட்சி அதிகாரம் வேண்டும் அதற்கு நாம் எல்லாம் வந்து சேர வேண்டும் காலம் வந்துவிட்டது ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு நம்முடைய பெருமை மிக்க திருச்செந்தூர் முருகன் கோவில் உள்ள நாடார்கள் அங்கே செல்லக்கூடாது என்று சட்டம் இன்று அதே திருச்செந்தூர் முருகன் கோயிலுடைய அறங்காவலர்கள் நாடார் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் தான் அதை நிர்வாகம் செய்கின்றார்கள் அதே போன்ற தொழில் புரட்சி செய்தவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கிற தொழிற்சாலைகள் பார்த்தீங்கன்னா அது சேலம் ஸ்டீல் பிளான்ட் ஆவரி டேங்ரி பெரம்பூர் ரயில்வே கோட்சி இல்ல பிஹெச் நிர்வாகம் இந்துஸ்தான் போட்டோம் இப்படி எல்லாம் தொழிற்சாலைகளை கொண்டு வந்தவர் கம்ப வீரர் அதன் பிறகு நீர் மேலாண்மை புரட்சியை செய்தவர் எனக்கு ரொம்ப பிடித்ததல்ல பதிமூன்று நீர் பாசு திட்டங்களை உருவாக்கியவர் கம்ப வீரர் அவர் மட்டும் அதை செய்யலனா இன்னைக்கு தமிழ்நாடு ஒரு வறந்த மாநிலமாக இருந்திருக்கும் காரணம் அதன் பிறகு வந்தவர்களுக்கு நீர் மேலாண்மைனா என்னன்னு தெரியல இன்னைக்கு வரைக்கும் தெரியல மனசுல நிறைய இருக்கு ஆனா அது அரசியல் இது சமூக நீதி மாநாடு அதாவது அவர் பள்ளிக்கூடத்திலையும் கல்லூரியோ திறந்தவர் ஆனா இப்போ அந்த பள்ளிக்கூடத்தை கல்லூரியில் மூடிக்கொண்டிருக்கிறார் அரசு பள்ளிக்கூடங்கள் அவர் அத்தனையோ தொவிச்சாலிலே கொண்டு வந்து இப்ப அந்த தொவிச்சாலில மூடிட்டு வராங்க இவங்க மூடி கொண்டிட்டாங்க இவங்க எல்லாம் மூடிக்குறாங்க பதவினர்கள் அவர்கள் புதிய நீதி பாச திட்டங்களை உருவாக்கியார் பன்னிரண்டு 12 அண்ணைகளை கட்டின ஏரி குளங்களை உருவாக்கினார் இவர்கள் அதையெல்லாம் ஆக்கிரமிப்பு செய்து அதை காணாமல் போய் குளங்கள் உருவாக்கி அதையெல்லாம் உருவாக்க மருத்துவர் நாடார் சமுதாயம் என்று சொன்னாலே அவருக்கு மிகவும் பிடித்த ஒரு சமுதாயம் காரணம் உழைப்பால் உயர்ந்த சமுதாயம் நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு நம்முடைய பெருமை திருச்செந்தூர் முருகன் கோவில் உள்ள போகக்கூடாது நாடார்கள் அங்கே செல்லக்கூடாது சட்டம் அதை சட்ட ரீதியிலே முறியடித்த பெருமைக்கு நாடா சமுதாயத்தை சார்ந்தவர்கள் முடிவளித்தார்கள் என்று அதே திருச்செந்தூர் முருகன் கோயிலுடைய அரங்காவலர்கள் நாடா சமுதாயத்தை சார்ந்தவர்கள் தான் அதை நிர்வாகம் செய்கின்றார்கள் அதுதான் இயற்கை நீதி இது உழைப்பால் வந்தது வேற எதுவும் உழைப்பால் வந்தது உங்களை வழி நடத்த அந்த காலத்தில் இருந்து பெருமைக்கு இந்த சமுதாயத்தை சார்ந்த பெரும் தலைவர்கள் எல்லாம் உங்களுக்கு வந்திருந்தார்கள் அதை நீங்கள் கொடுத்து வைத்தவர்கள் பட்டி பட்டியல் எவ்வளவு போடல தர்ம வீரர் அவர்கள் இருந்து சவுந்தரபாணிய நாடாரில் இருந்து சொல்லிடலாம் சி சொல்ல அவருடைய மகன் சிவந்தி ஆதித்யநாத் அவர்கள் ராமச்சந்திர ஆதித்யநாத் சொல்லிருக்கலாம் நம்ம மாப்போசி அவர்கள் சொல்லிடலாம் நேசமணி மாஷல் நேசமணி அவர்கள் எத்தனையோ பேர் சொல்லிருக்கலாம் சங்கரணிங்கிறது எல்லாம் பேர் சொல்லிட்டே போயிடலாம் அவருடைய கனவெல்லாம் வெறும் நானா சமுதாயம் உயர வேண்டும் கிடையாது அவருடைய கனவெல்லாம் தமிழ்நாடு முன்னேற வேண்டும் குறிப்பாக பெண் மாவட்டம் முன்னேற வேண்டும் எனக்கு அது புரியல அந்த காலத்துல இருந்து இந்த காலத்துக்கு பல முறை நான் வந்துட்டு இருக்கிறேன் தென் மாவட்டத்தில் ஏன் இங்கே தொழிற்சாலை இல்லை ஏன் வேலை வாய்ப்பு இல்லை ஏன் நீ மேலாண்மை திட்டங்கள் வரவில்லை ஏன் ஏன் இந்த கேள்விதான் இருக்கிறது நம்முடைய அண்ணாச்சி அவர்கள் தரிபோல்ராஜன் அவர்கள் ஒரு கோரிக்கை வைத்தார் அவர் சொன்னது நேற்று நான் அதிமுக கேட்டு எங்களுக்கு எப்படி சொல்லி கொடுங்க திமுக அவங்க கிட்ட நான் கேட்க போறேன் எல்லாருக்கும் நான் கேட்டுட்டு இருக்கேன் நான் கேட்கிறேன்

காவேரி குண்டால் நிற்கும் இதை வர வேண்டும் வேண்டும் என்று எத்தனையோ போராட்டங்கள் நாங்கள் செய்திருக்கின்றோம் காவிரியில் கருவூர் வந்து காவிரியில் ஒரு கருப்பை கட்டி அங்க இருக்கிற தண்ணிய ஆறு மாவட்டங்கள் சிவகங்கை மாவட்டம் புதுக்கோட்டை மாவட்டம் மதுரை மாவட்டம் கரூர் மாவட்டம் விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள குண்டான போய் இணைக்கணும் இதற்கு போராட்டங்கள் அறிவிப்பு தான் இதுதான் இன்றைய காலத்தில் அவசியம் நம்ம கடந்த காலத்திலிருந்து எல்லாமே பேசிட்டே இருப்போம் அது தெரியும் நம்ம பிள்ளைங்களுக்கு தெரியும் அது தெரியணும் மிக மிக முக்கியம் ஒவ்வொரு கூட்டத்திலையும் வரலாறு தெரியல அவனுக்கு வரலாறு தெரியணும் கடந்த கால வரலாறு உண்மையே தெரியும் தெரிஞ்சாதான் அடுத்த தலைமுறை நன்றாக வளரும் உண்மையாக இருக்கும் அந்த வளர்ச்சி தெரியும் சமீபத்தில் ஒரு வெள்ளம் வந்தது பாத்தீங்கன்னா

அவசியமா தெரிஞ்சுக்கணும் நீங்கள் இந்த பிள்ளைகள் தெரிந்து கொள்ள வேண்டும் ஏன்னா நம் எதிர்காலத்தில் உள்ள மிகப்பெரிய சோதனை இதனால தான் வர இருக்கிறது கிளைமேட் சேஞ்ச் குளோபல் வார்மிங் மழை இருக்கும் போது இப்ப ரெண்டு வருஷம் மழை வந்தது வரும் அடுத்த பத்து ஆண்டுகள் மழையே இருக்க போறது இல்லை பஞ்சம் வரப்போகுது உணவு பற்றாக்குறை பஞ்சம் வரப்போகுது மிக மோசமா இருக்கும் அதுக்கு திட்டங்கள் முன்னெச்சரிக்கை திட்டம் இதுதான் திட்டங்கள் எப்போ அந்த காலத்திலே நம்முடைய கர்ம வீரர் அவர்கள் வகித்த திட்டங்கள் பதிமூன்று திட்டங்களை கொடுத்தார்கள் அதன் பிறகு வந்தவர்கள் ஒரு திட்டம் ஒன்று ஒன்று கொடுக்கையே இருக்க திட்டத்தை ஒண்ணு நிறைவேற்றையே ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒரு திட்டம் இருக்கிறதே இதைத்தான் எதிர்பார்க்கிட்டோம் இதைத்தான் எங்களுக்கு வேண்டும் என எங்களுக்கு கோரிக்கையாக வைத்திருக்கின்றோம் தான் மீண்டும் மீண்டும் சொல்லிவிட்டேன் வாங்க நம்ம எல்லாம் ஒன்னா சேரணும் சேர்க்கின்றான் நம்ம ஆளணும் அவர்கள் ஆண்டது போதும் வாய்ப்பு கொடுத்தாச்சு நிறைய வாய்ப்பு கொடுத்தாச்சு ஆண்டு ஒரு ஐந்தாண்டு காலம் ஆண்டு பார்ப்போம் ஒரு ஐந்தாண்டு காலம் செரிய ஒதுங்கி போடணும் ஐம்பது ஆண்டு காலம் பாங்கிட்டாங்க ஆண்டு பார்ப்போம் நிச்சயமாக வித்தியாசத்தில் நோக்கம் எல்லாம் வளர்ச்சி வளர்ச்சி அமைதியான முறையில் வளர்ச்சி அமைதியான முறையில் வளர்ச்சி இருக்கு வேண்டும் சபமணிய சமீபத்துல வாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று ஒரு கருத்தல் நடத்தணும் சென்னையில நடத்தணும் மதுரையில் நடத்தணும் கோவையில நடத்தணும் அப்புறம் வேலூர்ல நடத்தணும் சின்ன நடத்தணும் நடத்த போது அண்ணாச்சி அவர்கள் கைகூர்ராஜன் அவர்கள் வந்தாரு அவ்வளவு தெளிவா அவ்வளவு அருமையா பேசினார் பொறுமையா அவ்வளவு உண்மையான பேச்சு ரொம்ப பிடிச்சது அந்த பேச்சு எனக்கு இன்னைக்கு சாதி வாரி கணக்கெடுப்புனா என்ன அந்த சாதி நிறைய பேருக்கு சாதியா சாதி வச்சுதான் அவங்க அரசியல் பண்றாங்க ஆனா அந்த சாதிக்கு இவங்க எதுவும் சிந்தித்துக்கிட்டே கிடையாது அத வச்சுதான் அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க நான் கேட்கறது சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்படா என்ன இன்னைக்கு இடவதுக்கீடு என்பது சாதியின் அடிப்படையில் அடிப்படையில்தான் இடவதுக்கீடு நமக்கு கிடைக்கும் மத அடிப்படையோ மொழியோ இனமோ மாநில அடிப்படையில கிடையாது சாதி அனுப்பிடலாங்க அந்த இடவதுக்கீடு அந்த கணக்கெடுப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னு வெள்ளையர்கள் வெள்ளக்காராய் எடுத்து போன கடைசியில் தொண்ணூத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு வெள்ளையர்கள் அந்த கணக்கெடுப்பு நடத்தினாங்க அந்த கணக்கு தான் இன்னைக்கு வரைக்கும் இடஒதுக்கீடு வழங்கிட்டு வராங்க எங்களுடைய கோரிக்கை என்ன இன்னைக்கு கணக்கெடுப்பு நடத்துங்க இந்த தொண்ணூத்தி ரெண்டு ஆண்டு காலத்தில் எந்தெந்த சமுதாயம் முன்னேறி இருக்குது எந்த சமுதாயம் பின்னணி இருக்கிறது எந்த மோசமாக இருக்கிறது அந்த கேட்கணும் இதைத்தான் பீமாரியை நடத்தினார்கள் பீமாரியை நடத்தி அங்க இடஒதுக்கீடு விழுக்காடு உயர்த்திருக்கின்றார்கள் அறுபது விழுக்காடு விழுக்காடு இடஒதுக்கீடு உயர்ந்திருக்கிறது அந்த இடஒதுக்கீடு மட்டுமில்ல அந்த கிட்டத்தட்ட தொண்ணூத்தி நாலு லட்சம் குடும்பங்கள் மாத வருமானம் ஆறாயிரம் ரூபாய் குறைவாக இருக்கிறது என்று கண்டறிந்து அந்த தொண்ணூத்தி நாலு லட்சம் குடும்பத்திற்கு இரண்டு லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு குடும்பத்திற்கு ஒதுக்கீடு செய்திருக்கின்றார்கள் உண்மையான சக்தி ஆனா இன்னைக்கு இருக்கிறத பத்தி ஒரு வார்த்தை பேச மாட்டாங்க ஒரு வார்த்தை கூட பேச மாட்டாங்க எல்லா மாநிலத்திலும் எடுத்துட்டாங்க ஆந்திராவில் எடுத்து எடுத்துட்டு இருக்கிறாங்க தமிழ்நாடு முடிச்சுட்டாங்க தெலுங்கானா அறிவிக்கிறாங்க பீகார் எடுத்து முடிச்சுட்டாங்க எல்லாருக்கு அது அவசியமானது இது சாதினா சாதியோட எண்ணிக்கை கிடையாது ஒவ்வொரு சாதியும் எவ்வளவு எண்ணிக்கை இருக்கு அது வேண்டாம் அது இல்ல அது எங்க நோக்கம் கிடையாது ஒவ்வொரு சமுதாயமும் எந்த நிலையில இருக்கிறார்கள் குடிசையில வளர்கிறாங்களா இல்ல வீடு இருக்கிறதா அந்த வீட்டுல எவ்வளவு அரங்கு இருக்கிறது

மருத்துவர் ஐயா அவர்கள் தெரியும் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தில் நம்ம ஒரு சமுதாயத்தை பத்தி அவதூறாக அந்த சொற்கள் நீக்க வேண்டும் என்று முதல் முதல் கொடுத்து போராட்டம் நடத்தி அதன் பிறகு அன்றைய கல்வித்துறை அமைச்சர் பல்லம் ராஜு நான் நேரில் போய் சந்திச்சப்போம் டெல்லியில் சந்திச்சு அவரை சொன்னேன் சொன்ன எடுக்கலன்னா கடுமையான விளைவன் சந்திக்க கூடும் அதன் பிறகு மூன்று மாதத்திற்கு பிறகு எங்களுடைய வழக்கறிஞர் பாலு வைத்து சென்னை உயர் நீதிமன்றத்தில் வழக்கு போட்டோம் வளர்ந்து போட்ட பிறகுதான் அந்த ஆசிரியத்தை நீக்கினார்கள் அந்த பாடத்திட்டத்தினர் இப்படி எல்லாம் எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் சமூக நீதிக்காக ஏதோ சமுதாயத்துக்காக நான் சொல்ல சமூக நீதிக்காக நம்முடைய உண்மையான வரலாறு உழைப்பால் உயர்ந்தவர்கள் அதன் பிறகு இருபது ஆண்டுக்கு முன்பு சென்னையில பெரிய பெரிய மால்

நமக்கு வர சம்பளம் மாத கடைசி எல்லாம் வரும் பாதி தான் வரும் அதுல கடன் கொடுப்பாங்க மாநில போய் கடன் கொடுப்பானா யாராவது இல்ல நம்ம அண்ணாச்சி அண்ணாச்சி வச்சுக்க நான் அடுத்த வாரம் தர இதுதான் வேணும் இதுதான் வளர்ச்சி இந்த மால் அந்த மால் சென்னையோட சமீபத்தில் நான் போயிருந்தேன் கோயம்பேடு பேருந்து நிலையத்தை மாத்தி கிளம்பாக்கத்தில் மாத்திட்டாங்க இப்போ அங்க இருக்கிறது வந்து மாநகர் பேருந்து நிலையம் அது ஒரு ஆறு ஏக்கர் தான் வீதி கிட்ட ஒரு இருபத்தஞ்சு முப்பது ஏக்கர் இருக்கு

இப்ப இருக்கின்ற பலநிலை மாற்றம் பருவநிலை மாற்றம் இதெல்லாம் அது அவசியமானது பணக்காரங்களுடைய எங்களுடைய பொருளாளர்கள் சொல்லிட்டு இருக்காங்க நிறைய கூட்டங்கள்லாம் அதனால அந்த வகையில இந்த மாநாட்டுக்கு வருகை தந்ததில் எனக்கு மிக மிக மகிழ்ச்சி மீண்டும் சொல்வது என்னுடைய மதிப்பு ஐயாவிட பாட்டாய் மூலியத்துக்கு சார்பில் இந்த மாநாடு ஊக்குவிட வேண்டும் மாநாடு நோக்கம் வெற்றியடை வேண்டும் நம்முடைய நோக்கம் நான் மீண்டும் சொல்கின்றேன் நானும் ஆள வேண்டும் அதற்கு நேரம் வந்து நம்பது தயாராக நாம் எல்லாம் ஒன்றிணையவும் அதுதான் உண்மையான வளர்ச்சி நான் அதை உண்மையான வளர்ச்சியை நோக்கி நாம் செல்ல வேண்டும் என்று சொல்லி நம்முடைய மாநாட்டை வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கின்ற அனைத்து நண்பர்களும் என்னுடைய வாழ்த்துக்கள் சொல்லி மரியாதை நன்றியோடு அமர்ந்து